சாரதிகள் டூ வீலர் விழாவினை மரியாதை
நடைபெறுகிற பெரிய மாட்டில் பதிமூன்று
போய்க்கலாம் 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 போய்க்கலாம்.
முதலாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother Kiliyur Arya Narayanasamy அடைக்கப்பட்டார். அம்மாப்பட்டினம் கறிக்கடை கமால் அவர்களுடைய மாடு. தற்பொழுது முதலாவதாக எஸ் பி பட்டணமா வெள்ளூரா? எஸ் பி பட்டணமா வெள்ளூரா? வீடியோ நல்லா அட்வான்ஸ் வச்சுக்கிறீங்க. மூன்றாவதாக K Pudupatti K S Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளு பிளாக். நான்காவதாக திணையாகுடி வழக்கறிஞர் R K Siva Marungur N S M Abdul Kader. Car குறைச்சுக்கோ, car குறைங்க. ஏ டிரைவர் காரை குறையா. இவருக்கு என்ன சும்மா நம்ம சொல்றது கேட்டு ஓட்ட மாட்டேங்கிறாரு. முதலாவதாக எஸ் பி பட்டணம் ஐயா யு முகமது அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K S P Bala brother Kiliyur Arya Narayanasamy அடைக்கப்பட்டார். அம்மாப்பட்டினம் கறிக்கடை கமால் அவர்கள் இணைந்து. மூன்றாவதாக K Pudupatti K S Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளி பிளாக். போட்டு லேசு போய்கிட்டே இருக்க, குறைக்க கூடாதுன்னு நார்மலா போய்கிட்டு இருங்க. நான்காவதாக தேனி மாவட்டம் கோம்பை. ஐந்தாவதாக தஞ்சை மாவட்டம் சிவந்திநாதபுரம் மீன்பண்ணை குமார் அலிசகுடி முத்துமதி காங்கேயர் ராயந்தூர் பாலாஜி அவர்களுடைய மாடு. ஆறாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் அவர்களுடைய மாடு. ஏழாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ தேனி மாவட்டம் ஒச்சாண்டம்மன் சின்னமாயன் கௌசல்யா அவர்களுடைய மாடு.
எல்லாம் சேர்ந்துருச்சு.
நடைபெறுகிற பெரிய மாட்டில் பதிமூன்று வண்டிகள். முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா எஸ் பி பட்டணம் யு முகமது அவர்களுடைய மாடு.
இரண்டாவதாக கிளியூர் ஆரிய நாராயணசாமி அழைக்கப்பட்டார் வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brothers Ammapattinam Karikkadai Kamal அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் வீர விளையாட்டு கழகத்தினுடைய செயலாளர் வி விஜயகுமார் medical சண்முகாபுரம் அவர்களுடைய மாடு. நான்காவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர். ஆறாவதாக தேனி மாவட்டம் முச்சாண்டம்மன் துணை சின்னமாயன் கௌசல்யா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ. நார்மலா எடுத்துக்கிறோம் எடுத்துக்கிறோம் எடுத்துக்கிறோம். முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? நாட்டாணி சூர்யாவா வெங்களூர் அங்குசாமியா? எஸ்பி பட்டணம் ஐயா யு முகமதா தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரமா? கொடிக்கு மூவாயிரத்தி ஒன்னு. முதலாவதாக எஸ்பி பட்டணம் பைக்கு போயிடணும், பந்தயத்தை கெடுக்க போயிடணும் முன்னாடி. முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா எஸ்பி பட்டினம் ஐயா யு முகமது அவர்களுடைய மாடு. நீண்ட நெடிய போராட்டம். தூத்துக்குடி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? பஸ் ஒதுக்குங்க, பஸ் ஒதுக்குங்க. தற்பொழுது முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். பஸ்ஸுகளுக்கு சாரதிகள் கவனம். இரண்டாவதாக எஸ் பி பட்டணம் ஐயா யு முகமது அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். நான்காவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K S P Bala brother Kiliyur Arya Narayanasamy அழைக்கப்பட்டார் அம்மாபட்டினம் கறிக்கடை கமால் அவர்களுடைய மாடு.
ஆ ஓராட்டும் ஓர ஓர
ஐந்தாவதாக K Pudupatti K S Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளே பிளாக். ஆறாவதாக தேனி மாவட்டம் முத்தாண்டம்மன் துணை சின்னமாயன் கௌசல்யா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ. காரை ஒதுக்குங்க அண்ணே, எல்லாரும் ஒதுக்கி போறானே.
போய்க்கு போதுண்ணே.
தூத்துக்குடி மாவட்டம் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம்.
இது பின்னாடியும் வர வருதா? அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஐயோ போய்க்கோ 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 போய்க்கலாம் போய்க்கலாம். போ போ போ. ஓகே, ரொம்ப லாங்கில் போய் இல்லை, முன்னாடி இல்லை, ஓட்டை பார்க்க முடியாது. போ.
போய்க்கோ போய்க்கோ.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் கோங்கை காணிரா. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்பி பட்டணம் ஐயா யு முகமது அவர்களுடைய மாள். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன்.
அது என்ன அப்புறம்
தற்பொழுது நான்காவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ, தேனி மாவட்டம் ஒச்சாண்டம்மன் சின்னமாயன் கௌசல்யா.
அங்கே தானே அந்த குட்டைக்கு அதுக்கு தான் போட்டி.
ஆறாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother.
ம் அதான் அது அதான் போட்டியாக இருக்கு.
Kiliyur Arya Narayanasamy அடைக்கப்பட்டார். நல்ல அகலமான ரோடு, கவனமா ஓட்டிக்கிறீங்க. பைக்கு போங்கயா, அட இறக்கியா பைக்க கீழே. சூர்யா கவனம் கவனம்.
பைக் அடியா ஓரத்துல
முதமாடு தூத்துக்குடி மாவட்டம் வீர விளையாட்டு கழகத்தினுடைய செயலாளர் விஜயகுமார் medical சண்முகாபுரம்.
சூரிய தப்பாவே போறான். ஆ இழுத்து போறான்.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன்.
பக்கத்துலேயே வெளியில போறான்.
கார் புரிய போங்க, கார் குறைங்க. மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் பி பட்டணம் ஐயா யு முகமது அவர்களுடைய மாடு. நான்காவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ, தேனி மாவட்டம் முத்தாண்டம்மன் சின்னமாயன் கௌசல்யா. ஐந்தாவதாக K Pudupatti K S Ramaiah நினைவாக சிவராமன்
ஆ Theni மாவட்டம் அது.
இது ஒன்றும் தேனி மாட்டோம்ல மட்டிக்கிட்ட.
கலையாளர் பிளாக்.
ஆ அது வெயிட் இல்லையா?
பைக் போங்க, பைக் போங்க, பைக் போங்க, சொன்னாலும் கேட்கணும் போங்க.
எல்லா சத்தியத்திலையும் குளம் இருக்கு.
முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் லாரி ஓகினி அண்ணே வேலை வரிசையா லாரி கிடக்கு, மாடு பிடிக்காத.
போ முன்னாடி போ.
வரிசையா லாரி யார் மாடு பிடிக்காத வரிசையா வா. முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம்.
ஓட்ட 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 ஓட்ட.
இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ, தேனி மாவட்டம் சின்னமாயன் கௌசல்யா.
மூணு இந்த மூணு முன்னாடி இருக்கு மூணு தான்.
மூன்றாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம்.
முன்னாடி
நினைவாக
ஒன்லி சந்தையில்
ஐந்தாவதாக K Pudupatti K S Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளோ பிளாக். ஆறாவதாக தேனி மாவட்டம் கோம்பை காளிதாஸ். மூவாயிரத்தி ஒன்னு கொடிக்கு மூவாயிரத்தி ஒன்னு. ஆமா, மூவாயிரத்தி ஒன்னு. பச்சைத்துண்டு பாலா, அஜித், நாட்டாணி சிவா கேட்டுக்கங்க, மூவாயிரத்தி ஒன்னு.
இந்த ஏரியாவில் டவரே இருக்காதே.
முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி வெங்களூர் அங்குசாமி வீரராகவபுரம் பச்சைத்துண்டு பாலா.
போய்க்கலாம் போய்க்கலாம். மாடு ஓட்ட போகிறாங்க அண்ணா, மாடு ஓட்டுறா, போய்க்கும்
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ. ஓட்டிய கார் லேசா போங்க, மாடு ஓட்டுறாங்க, வீடியோ அட்வான்ஸ் வைங்க.
போய்க்கலாம் போய்க்கலாம்.
இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ, தேனி மாவட்டம் முச்சாண்டம்மன். நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் பி பட்டணம் யு முகமது அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக K Pudupatti K S Ramaiah நினைவாக சிவராமன் கலையாள பிளாக். ஆறாவதாக மதுரை மாவட்டம் பறவை நகரத்தந்தை Sonamuthu Servai S M brother Ayyampalayam Nachumai Thevar Karakottai Kishore Raman அவர்களுடைய மாடு. ஏழாவதாக தேனி மாவட்டம் கோம்பை காளிதாஸ். எட்டாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K P Bala brother Kiliyur Arya Narayanasamy அடைக்கப்பட்டார். ஒச்சாண்டம்மன் துணை சின்னமாயன் கௌசல்யா. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக காவல்துறை இன்ஸ்பெக்டர் சிவபாலன்.
ரைட்டாக பின்னாடி போட்டுருமா? பின்னாடி போமா? ஆ நிப்பாட்டி நிப்பாட்டிடுவோம்.
தற்போது நான்காவது
போய்க்கலாம், போய்க்கும் போய்க்கும் போய்க்கும்.
கொடிக்கு மூவாயிரத்தி ஒன்னு லாரிகளுக்கு கவனம்.
இல்லை போ.
மேலும் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஏழு மூன்று ஏழு மூன்று ஒன்பது இரண்டு ஒன்பது இரண்டு பூஜ்ஜியம் நான்கு.
இப்போ குறைஞ்சிருச்சா?
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பண்ணன் தேர்வு நினைவாக ரிதன்யா துறை, தேனி மாவட்டம் ஒச்சாண்டம்மன் துணை சின்னமாயன் கௌசல்யா.
போய்க்கும், கொஞ்சம் முன்னாடி போய்க்கும். சென்ட்ரா வச்சுக்கோ. சூரியன் குத்துது.
டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன்.
இது யாரு? ஆமாம்.
நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் பி பட்டணம் யூ முகமது அவர்களுடைய மாடு.
போய் போங்க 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 போய்.
பைக் பைக் இங்க வாங்க, என்ன வேணும்? பைக் போங்க, என்ன போயிரு, பைக்கு வெளியே விடுங்க, பைக் வெளியே விடுங்க, போறது போட்டோம். முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ. தேனி மாவட்டம் சின்னமாயன் கௌசல்யா. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் ஆமா மணி என்னன்னா லெனினா போட்டுக்க மூணாயிரத்தி ஒண்ணு.
இல்லை, இது இது மாறினா அதுக்கு போகிறது ஸ்லோ போகல.
வண்டியை திருப்பி திருப்பி சும்மா அதெல்லாம் மாடு போகிறார்.
ஆ
கொடி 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 பச்சை கொடி பச்சை கொடி பச்சை கொடி பவள கொடி வாங்குறதுக்கு
போட்டு சுற்றிடும் அதான் எடுத்து போயிடும். பொறுமையாக சுற்றிடும். ம்
மாடு எதிர்த்தாப்புல மாடு வருது.
இருங்க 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 இருங்க. ஐயோ
போயிடுவான் நினைச்சு தானே தக்கா தகால் திக்கா திக்கா திக்கால் திக்கா தான்.
முதல் கொடியெடுத்து மீண்டும் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் வீர விளையாட்டு கழகத்தினுடைய செயலாளர் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். மாடு வைத்தாப்புல மாடு கவனம். ஓட்டி வருகின்ற சாரதி வெங்களூர் அங்குசாமி பச்சத்துண்டு பாலா. கார்போங்க லேசா போன வரிசையா வண்டி கிடக்கு, அங்கங்க மாடு பிடிக்கப்படா கவனம். கார்போங்க லேசா போ, வரிசையா லாரி பஸ் கிடக்கு, மாடு கவனம். முதலாவது டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன்.
மாறுங்க மாறுங்க.
மூணாவது மாட்டுக்கு பின்னாடி வர்ற பைக்கு என்ன வேணும்? முடியாந்துருங்க. போங்க, கார் போங்க, கார் போங்க லேசா.
அந்த அவங்க என்ன வேணும் அண்ணே? உங்களுக்கு என்ன வேணும்? ஜூபிட்டர்ல வர்றானே தம்பி, உங்களுக்கு என்ன வேணும்? பைக்கை சொன்னா நிப்பாட்டணும். மரியாதை. வீர விளையாட்டு கழகத்தினுடைய செயலாளர் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி வெங்களூர் அங்குச்சாமி வீரராகவபுரம் பச்சத்தொண்டு பாலா.
உடஞ்சிருச்சுடா.
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா. மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
சென்ட்ரா சென்ட்ரா வாங்கண்ணே.
தூத்துக்குடி மாவட்டமா தேனி மாவட்டமா? ஓட்டுக்கார் லேசா போ. ஓட்டி போற கம்பத்தில் எனினா வெங்களூர் அங்குச்சாமியா. மீண்டும் முதலாவதாக பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். தூத்துக்குடி மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், மதுரை மாவட்டம்.
கொஞ்சம் போய் கொஞ்சம் போய்ங்க
வேலு நாச்சியாரின் கோட்டையா? மதுரை மாவட்டம் பாண்டிய மன்னனின் கோட்டையா? வெங்களூர் அங்குசாமியா? தேனி மாவட்டம் வலசநாடு லெனினா? பதினெட்டாங்குடி மணியா? எல்கைக்கு ஐம்பதாயிரத்தி ஒன்னு வெள்ளி தார்கம்பு ஏர் கலப்பையினை வழங்கி சிறப்பிக்க காத்திருக்கிறார்கள் பத்தக்காடு தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தின் சார்பாக.
கொஞ்சம் கொஞ்சம் போய் கொஞ்சம் போய்ங்க
முதல் கொடி எடுத்து முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ. தேனி மாவட்டம் ஒச்சாண்டம்மன் சின்னமாயன் கௌசல்யா. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். கார்ல ஏசா போங்க, மாடு கூட ஒரு பைக் ஓட்டுங்க, மாடு ஓட்டுறாங்க, பைக் போங்க. அற்புதமான ஓட்டு. பதிமூன்று வண்டியில மூணு வண்டி தனியா. முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் வீர விளையாட்டு கழகத்தினுடைய செயலாளர் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ. பஸ் கிடக்கு கவனம். தேனி மாவட்டம் ஒச்சாண்டம்மன் சின்னமாயன் கௌசல்யா. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி. கார்லேசா போட்டு விளக்குமா? மூணாவது மாட்டுக்கு பின்னாடி நம்ம கமிட்டி வண்டி தானே வேற இல்லையா?
கொஞ்சம் போய் கொஞ்சம் போய்.
ரைட். முதல் கொடி எடுத்து பைக் போ, பைக் போ, கார் போ, பைக் போ, பைக் போங்க முன்னாடி.
முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ, தேனி மாவட்டம் சின்னமாயன் கௌசல்யா. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். வீடியோ நண்பர்கள் கவனமா வாங்க. நாய் ஆட்டுக்குட்டி ரெண்டு பக்கமும் சரட்டு சரட்டுன்னு வருது. ரொம்ப கவனமா வண்டி ஓட்டுங்க. பதிமூணு வண்டியில மூணு வண்டி தனியா. தூத்துக்குடி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா? வெங்களூர் அங்குசாமியா, வருசநாடு லெனினா, பதினெட்டாங்குடி மணியா?
முன்னாடி மாடே தெரியலண்ணே.
ஐம்பதாயிரத்தி ஒன்னு ஏர் கலப்ப வெள்ளி தார்கம்பு. முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் வீர விளையாட்டு கழகத்தினுடைய செயலாளர் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி வெங்களூர் அங்குசாமி. கார லேச குறைங்க. வீரராகவபுரம் பாலா. கார குரணே
என்ன ஓட்டு?
பைக் அனுப்புங்க முன்னாடி. பைக் போங்க அண்ணே. சொன்னா கேளுங்க. இப்படி வந்து பாருங்க. கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. கோச்சிக்கிறா முன்னாடி வந்துருங்க. அப்படி வந்துருங்க.
நான் பின்னாடி போயிட்டு வந்தா தேவையில்ல. ம் அப்படியே ஓரட்டு ஓரட்டு ஓரட்டு.
போ போ போ, நார்மலா போய்கிட்டே இரு. சென்ட்ரல ஓட்டுனே நீ.
வாங்க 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 ஓரட்டு ஓரட்டு. நான் பின்னாடி மாடே தெரியல.
சென்ட்ரல வச்சு ஓட்டு. எல்லாம் கோட்டுக்கு ஏத்து மேல ரைட்டு மேல சென்ட்ரல.
மாடுகளா குதிரைகளா குதிரைகளா மாடுகளா. நல்லா ஓட்டு. போனேன் போனேன் ஓரம் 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 மாடு வருதுடா.
ம்
இது கூட்டத்தை சொன்னா கொஞ்சம் நொக்குதுடா. பசு மாடு
ஓகே, முன்னாடி போயிருமா?
இரு
அம்மா மரத்துட்டு போயிருக்குமா?
போயிட்டு தான் மறுபடியும் வந்து காட்டணும். வேண்டாம், ஏய் அடைக்காத.
இது கூட்டத்தை கண்டா பம்புற காய மாடு.
ஐயோ போங்க போங்க போ.
மாவட்டமா, தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா?
ஐயோ ஐயோ என்ன இது?
ஐம்பதாயிரத்தி ஒண்ணு வெள்ளி தார்க்கம்பு ஏர்கலப்பை கோப்பைகளை வழங்கி சிறப்பிக்க காத்திருக்கிறார்கள் பத்தக்காடு தேவேந்திர குல வேளாளர்கள் சமுதாயத்தின் சார்பாக.
கோப்பை
முதல் கொடியெடுத்து முதலாவதாக தூத்துக்குடி கடத்தரவு கவனம், ஜெனி அண்ணை கடத்தரவு கவனம், பைக்கு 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 அந்த பல்சரை எடுங்கயா.
போய்க்கலாம் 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 மாடு விட்றாங்க.
கார் போட்டு பேரிகாடு இருக்கு கவனம். முதலாவதாக medical, இரண்டாவதாக காரைக்குடி தேனி, மூன்றாவதாக டி புதுப்பட்டி. ஒன்னு ரெண்டு மூணு மாடு தனியா. தூத்துக்குடி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா? பி விஜயகுமார் medical சண்முகாபுரமா? கவனா கடத்தரவு கவனா கடத்தரவு கவனா கடத்தரவு கவனா. ஏ வை கவனா, ஏ மாட்டை இருக்க வைடா.
ஐயோ ஐயோ
ஏ பாபா கவனமா ஏறிக்க ரெண்டு பேரும் ஏறு வண்டியில, ஏறு ரெண்டு பேரும் வண்டியில, வண்டியில ஏறா பாலா. பாலா வண்டியில ஏறிக்க. மாடு மாதிரி பிரிக்கல, ரெண்டு பேரும் இறங்க கூடாது சொல்லிட்டேன். மாடு அடைச்சிக்கிட்டே அறிவிக்க மாட்டேன். மாடு பிரிக்கல இறங்க ரெண்டு பேரும் ஏறு வண்டியில.
போய்க்கலாம் போய்க்கலாண்ணே.
ஏ ரெண்டு பேரும் வண்டியில ஏறு. பெருசு இருந்தா ஓட்டாளி ஓட்டிக்கிறவார். ஏறு ரெண்டு பேரும் வண்டியில.
இன்ஜினே இன்ஜின் விட்ட போ தானா போகுதுடா.
ஆ அப்படி ஓட்டிக்கங்க ரெண்டு பேரும்.
ஏன்னா இன்ஜின் விட்ட பாருங்க பம்படியே போகுது. அடைக்கிறாப்புல மாடு தான் இழுக்கலையா?
பைக்கு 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 பைக்கு
இருங்கண்ணே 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 இருங்கண்ணே. மாடு தான்
பாக்கி ஆளு மாட்டை மட்டும் இழுத்து விடு வண்டியில.
ரெடியா இருந்து ரெடியா இருந்து ரெடியா இருந்து.
கார் போங்க, கார் போங்க, கார் போ, நீ போ. பைக் அடியா, பைக் அடியா போயா.
அதுதான் வெளில போகிறதுக்கு தான் அவ்வளோ பாடுமே பட்டிருக்கு.
முதல் கொடியெடுத்து முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வு நினைவாக ரிதன்யா ஸ்ரீ. தேனி மாவட்டம் முத்தாண்டம்மன் சின்னமாயன் கௌசல்யா. இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வு நினைவாக ரிதன்யா ஸ்ரீ.
மூன்றாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். ஒன்னு ரெண்டு மாடு தனியா. முதல் மாடு தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். மாடு பிரிக்கிறாங்க, வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கோங்க, கார் லேசா போங்க, விரசு ஓட்டிக்கிறீங்க. முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். இரண்டாவதாக தேனி மாவட்டம் முத்தாண்டம்மன் துணை சின்னமாயன் கௌசல்யா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ. முதல் கொடியெடுத்து முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் வீர விளையாட்டு கழகத்தினுடைய செயலாளர் medical பி விஜயகுமார் சண்முகாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி வெங்களூர் அங்குச்சாமி பச்சத்துண்டு பாலா. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் தேனி மாவட்டம் இணைந்து காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ, தேனி மாவட்டம் சின்னமாயன் கௌசல்யா. பைக்கா.
அண்ணா மாடு விட்றா, மாடு விட்றா, போய்க்கும்.
முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரமா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வையா? கம்பத்தில் இணையா வெங்களூர் அங்குச்சாமியா? இல்ல இல்ல ரெண்டு வண்டி வருதுல, விட முடியாது, ரெண்டு வருது, ஒண்ணு வந்தா தான் விடலாம். கார் போட்டோம், கார் போட்டோம். முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ, தேனி மாவட்டம் முத்தாண்டம்மன். முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம்.
அட்வான்ஸ் அட்வான்ஸ் வைங்க, அட்வான்ஸ் வைங்க.
கார் போங்க. முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக தேனி மாவட்டம் சின்னமாயன் கௌசல்யா.
முதலாவதாக medical, இரண்டாவதாக காரைக்குடி. முதலாவதாக medical, இரண்டாவதாக காரைக்குடி. முதலாவதாக medical பி விஜயகுமார் சண்முகாபுரம், இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வு நினைவாக ரிதன்யாஸ்ரீ. தேனி மாவட்டம் ஒட்டாண்டம்மன் சின்னமாயன் கௌசல்யா. கார்மோ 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 கார்மோ.
அண்ணா நீங்க வண்டி ஓட்டு வண்டி ஓட்டு வண்டி ஓட்டுங்க.
முதலாவதாக medical, இரண்டாவதாக காரைக்குடி. கார்மோ.
போய்க்கலாம் போய்க்கலாம் போய்க்கலாம். அண்ணா நம்ம சைடு மாடு வருது, ஓர வண்டிக்கு முன்னாடி போங்க, வண்டிக்கு முன்னாடி ஓட்டுங்க, வண்டிக்கு முன்னாடி ஓட்டுங்கண்ணே, வண்டிக்கு. ஐயோ.
அண்ணா ரெண்டு வண்டி எல்லாம் ஒண்ணா வருது. ஓரமா பார்வையாளர் ஓரமா இல்ல. மூணு மூணு வண்டி ஒண்ணா வருது. ரெண்டு கோடி வாங்கண்ணே. ஓரமா தம்பி, ஓரமா இல்லைங்க. மூணு மூணு மூணு.